நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். இலங்கையில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் என்பது நாட்டின் அரசியலை மேலும் குழப்பத்திற்குள்ளாக்கும் என தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பில் இந்திய நாளிதழ் வெளியிட்ட செய்தியினை மேற்கோள் காட்டியே சுமந்திரன் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட சுமந்திரன், அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டமூலத்தை தற்போது ஏன் கொண்டு வர வேண்டும்? அதற்கான தேவை என்ன? இந்த சட்டமூலமானது வாக்காளர்களிற்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அரசியலமைப்பில் ஆணை வழங்கப்பட்டுள்ளபடி ஐந்தாண்டு முடிவில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை இது சிக்கலிற்குட்படுத்தும். இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டால் அது குறித்து சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கான அதிகாரத்தை அரசியலமைப்பு ஜனாதிபதிக்கு வழங்குகின்றது. எனினும் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இது அதனை மேலும் குழப்பத்திற்குள்ளாக்கும் எனவும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தில் இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது அவசியமற்ற விடயம் எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார்.